ஒரு நாள் சிஷ்யன் ஒருவன் தன்னுடைய குரு கிட்ட அந்த கேள்வியை கேட்டிருக்கான். குருவே, எல்லாமே விதிப்படி தான், அதாவது கர்மாப்படி தான் நடக்கும் அப்படின்னா எதற்காக இறைவன் கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு. உடனே குரு சிஷ்யன் கிட்ட அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. கொளுத்துற வெயில் அடிக்கிற ஒரு நாள் உங்க வீட்டுல இருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நீ நடந்து போகணும், அப்போ நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டிருக்காரு. உடனே சிஷ்யன் சொல்லியிருக்கான், நான் காலுக்கு செருப்பு போட்டுக்குவேன், கையில கொடை வச்சுக்குவேன், குடிக்க தண்ணீர் எடுத்துக்குவேன், நடந்து போகும்போது டயர்டாச்சுன்னா மரத்தடி நிழல்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நான் போவேன் அப்படின்னு இருக்கான். உடனே குரு சிஷ்யன் கிட்ட சொல்லியிருக்காரு, கொடி வெப்பத்திலேருந்து உன்னை பாதுகாக்க உனக்கு செருப்பு, கொடை, மரத்தடி நிழல், தண்ணீர் இதெல்லாம் தேவைப்படுது. அதே மாதிரி இறைவன்கிட்ட இடைவிடாமல் நீ பிரார்த்தனை செய்யும் போது விதிங்கிற கொடிய வெப்பத்திலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு இருக்காருங்க. இறை வழிபாடு கடும் வெயிலில் குளிர் தரும் நிழலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எத்தனை வருஷமா ஐயா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து பத்து வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த தொழில் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
கைத்தறி, கோடம்பாக்கம் தறியெல்லாம் நெஞ்சுக்கிட்டு இருப்போம்.
சரி
அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். தறி வயிறு நெய்கிறது வந்து பார்வை கூர்மையாக இருந்தால் தான் தறி நெய்ய முடியும்.
சரிங்க.
அதனால் அதை விட்டுட்டு இந்த தொழில் ஆரம்பித்தாச்சு.
இப்போ இதில் வரக்கூடிய வருமானத்தில் உங்கள் குடும்பத்தை உங்களால் ரன் பண்ண முடியுதாங்க எப்படி?
நம்ம ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாடகை கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சு, ஆனால் மிச்சம் பண்ண முடியாது.
சரி,
தறியை விட்டுட்டு இங்கே வந்து ரோட்டில் உட்காந்து வியாபாரம் பார்க்க கூச்சமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பழகி போச்சு. சரி, நமக்கு சாப்பாடு கிடைக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்படியே வச்சாச்சு.
என்னென்ன உணவு வகைகள் இருக்கியா நம்மகிட்ட கடையில்?
நம்ம கடையில் வந்து கொழக்கட்டை, கேப்ப மாவு ரொட்டி, சுண்டல், பாசிப்பயிறு, உளுந்து, அதாவது கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க, அந்த உளுந்து, மொத்தம் அஞ்சு ஐட்டம் நாங்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
திருவண்ணாமலையில் இருக்கிற சில ஆசிரமங்களுக்கு நான் போனேங்க. முதல்ல ரமண மகரிஷி அவர்களுடைய ஆசிரமத்துக்கு போனேன். அங்கே நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் உட்காந்து தியானம் பண்ணேங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுனால ரொம்ப டயர்டாக நான் இருந்தேன். ஆனால் தியானம் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் எனக்குள்ள ரிலாக்ஸேஷன் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சதுங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல இருந்தது. இப்பயும் அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா ரமண மகரிஷி அவர்களுடைய பிரசன்ஸை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுங்க. அடுத்ததா யோகிராம் சுரத்குமார் சுவாமி அவர்களுடைய ஆசிரமத்துக்கு நான் போனேங்க. அங்கேயும் பாசிட்டிவான வைப்ரேஷன் என்னால் உணர முடிஞ்சது. அங்கே சுவாமி சொன்ன வார்த்தைகளை நிறைய இடத்துல வாசகங்களை அவங்க பேஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அடுத்து சேஷாத்ரி சுவாமி அவர்களுடைய ஆசிரமத்துக்கு நான் போனேங்க. அங்கேயும் நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னால் பேர் அமைதி அந்த இடத்துல உணர முடிஞ்சதுங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புரிதல் எனக்கு வந்தது. அது என்னன்னா, இந்த மாதிரி ஆசிரமங்களில் சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இப்போ ஃபிசிக்கலாக இல்லைனாலுமே அவங்க சூட்சமமாக இருக்காங்க. லைவ்லியாக அவங்களோட எனர்ஜியை நம்மளால் இந்த மாதிரி இடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. நம்மளை பெற்றெடுத்த தாய் கூட நம்மளை பத்து மாதம் தான் சுமக்கிறாங்க. ஆனால் அந்த பூமி தாய் ஆயுட்காலம் முழுவதும் நம்மளை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ எச்சில் துப்புறாங்க, கையில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் அப்படி தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க. பூமி தாயை அவங்க அவமதிக்கிறாங்க, அது ஒண்ணுங்க. அதே மாதிரி எத்தனை பேர் செருப்பு கூட போடாமல் அந்த பக்கம் நடந்து போவாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய வியாதிகள் பரவுதுங்க.
அதனால விழிப்புணர்வோட நீங்கள் எச்சில் துப்பணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை குப்பைகளை போடணும்னு நினைக்கிறீங்களா, அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் போய் அதை பண்ணுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அடி நீங்கள் இந்த பூமியில் கால் எடுத்து வச்சு நடக்கும்போது அந்த பூமி தாயை நினைவு கூர்ந்து பார்த்து நீங்கள் நடங்க. நிச்சயமாக அந்த பூமி தாயினுடைய மனம் குளிருங்க. சில மான்களை பிடிக்கிறதுக்கு காட்டு நாய்கள் எவ்வளவோ போராடுதுங்க. ஆனால் அந்த மான்கள் கொஞ்சம் கூட பயப்படலை, பதட்டப்படலை. ரொம்ப ரிலாக்ஸ்டாக அந்த பாறையினுடைய எட்ஜில் கிரிப்பில் அப்படியே அழகாக நிற்கிதுங்க. அந்த காட்டு நாய்கள்னால பாறையினுடைய எட்ஜுக்கு வர முடியாதுங்க. ஏன்னா தவறி கீழே விழுந்துடும். போதுமான கிரிப் அந்த நாய்களுக்கு கிடையாது. அதனால் எவ்வளவோ பயத்தை ஏற்படுத்துவதற்கு அந்த நாய்கள் முயற்சி பண்ணுது. ஆனால் கொஞ்சம் கூட அசராமல் அந்த மான்கள் அதே இடத்துல ஸ்டாண்ட் ஸ்டில்லாக நிற்கிதுங்க. இந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழணுங்க. எண்ணங்கள் அன்கான்ஷியஸாக நம்மளை ட்ரிகர் பண்ணலாங்க. நெகட்டிவான எண்ணங்கள் எவ்வளோ வரலாம், அதற்கு நம்ம ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. எப்படி அந்த மான்கள் ஸ்டாண்ட் ஸ்டில் அந்த இடத்துல அப்படியே நின்றுது, அதே மாதிரி நம்மளும் இன்னர் ஸ்டில்னஸோட எப்பேற்பட்ட எண்ணங்கள் வந்தாலும் அதை சாட்சி தன்மையில் நம்ம கவனிக்கணுங்க. அந்த எண்ணங்கள் நம்ம கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிடும். அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலோடு நம்ம இருக்கும்போது நிறைய நம்பிக்கையை நமக்குள்ள நம்மளால் உருவாக்கி அந்த சூழ்நிலையை கடந்து போக முடியுங்க. உன் கண்களில் வழியும் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன், அழாதே, அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற நான் இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.